Dream India Education YouTube சேனலை சார்ந்த பார்வையாளர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் செந்தில்குமார் கண்ணனுடைய இனிய வணக்கங்கள். நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் வந்து பவர் ஆஃப் பாசிட்டிவ் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி பார்த்தோம். இப்போது power of negative expectation அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன கதை இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு பெரிய நுழைவுத் தேர்வு, பொதுத் தேர்வு, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவு இன்றைக்கி வெளியாகுது. எல்லா பெற்றோர்களும் ஆசிரியர்களும் வழக்கம் போல் என் பையன் என்ன மார்க், என் பொண்ணு என்ன மார்க்குன்னு பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு பெண் வந்து எதிர்பாராத விதமாக மாநிலத்திலேயே 2வது இடம். அந்த பொண்ணே எதிர்பார்க்கல, நான் இப்படி ஒரு பாஸ் பண்ணுவேன், நல்லா ஓரளவுக்கு படிச்சிருக்கிறேன் அப்படின்னு தான் நினச்சாங்களே தவிர, எதிர்பார்க்காத விதமாக ஆசிரியரும் எதிர்பார்க்கல, அந்த மாணவியும் எதிர்பார்க்கல, பெற்றோர்களும் எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்காத விதமாக அந்த பெண் வந்து மாநிலத்திலேயே 2வது இடம் பெற்று தேர்ச்சி பெறுகிறார். ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தோஷத்தெல்லாம் கொண்டாடி முடிச்சதுக்கப்புறம் அந்த பெற்றோரும் அந்த பிள்ளை அந்த அந்த பொண்ணு வந்து அதுலேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, நீ ஸ்டேட் செகண்ட் வாங்கின, நீ அடுத்து வந்து +1 +2ல் நீ இன்னும் ஸ்டேட் ஃபஸ்ட் வரணும், இன்னொன்று அதுக்காக நீ நிறைய எஃபர்ட் போடணும்னு சொல்லிட்டு காலையில் எழுந்து அதை படி இதை படி, சீக்கிரம் எழுந்து நீ ஒரு பக்கம் ஆசிரியர், ஒரு பக்கம் பெற்றோர்கள் அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஸ்கூலுக்கு போனால் டீச்சர்ஸ்னால் நீ நல்லா படிக்கிற பொண்ணு, நீ இந்த மாதிரி வந்து இது பண்ணிட்டியே, ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்துட்ட, அதனால் நீ இன்னும் நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய படி படி படின்னு ஒரு அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஆசிரியர்கள், பெற்றோர்கள், அந்த கல்வி இந்த பள்ளியினுடைய நிர்வாகம் எல்லாரும் இப்படி கொடுத்த உடனே என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் அந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய மன அழுத்தம் வந்துருச்சு. எல்லாரும் நம்ம மேலே எதிர்பார்ப்பு வைக்கிறாங்க. ஆனால் எதிர்பார்ப்பு நியாயமாக இருந்தால் பரவாயில்ல, என்னத்தையோ எழுதணும், எப்படியோ ஸ்டேட் செகண்ட் வந்துட்டோம், ஆனால் இதை வந்து நம்ம வந்து அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்து எல்லாரும் அந்த அழுத்தத்தை கொடுத்தாங்க. காலையில் எழுந்திரிச்சு படி, அதை பண்ணு இதை பண்ணு, அந்த பையன் படிக்கிறான், இந்த பையன் இப்படி படிக்கிறான், நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, இந்த எக்ஸாம் எழுதி பாரு, மாடல் எக்ஸாம் எழுதி, ஃபிசிக்ஸ் டியூஷன் போ, கெமிஸ்ட்ரி டியூஷன் போ, மேக்ஸ் டியூஷன் போ, நீட்டுக்கு ஃபவுண்டேஷன் கோர்ஸ் போ, ஜேஇக்கு எக்ஸாம் எழுதணும், இப்படி டோட்டலாக போட்டு அந்த பொண்ணை போட்டோன்னே பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு அந்த பொண்ணு வந்து ஒரு ஆவரேஜாக ஜஸ்ட் பாஸ் பண்ணி +1 +2 முடிச்சிச்சு. அதனால் பெரிய ஸ்கோர் எடுக்க முடியல. இதுதான் வந்து negative expectation, power of negative expectation. அதாவது என்னென்னா, இதற்கு இவர்கள் தகுதியா அப்படின்னு பார்க்காம ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தால் வந்த ஒரு சில விஷயங்களை வச்சுக்கிட்டு அவங்கள வந்து நம்ம இன்னும் பண்ண இன்னும் பண்ண உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் எதிர்மறையான எதிர்பார்ப்பை, அதாவது நடக்காத ஒரு விஷயத்தை நடக்க வைக்கிறதுக்கு நம்ம போட்டி போடுற மாதிரி நிறைய பண்ணி அந்த பொண்ணும் டிப்ரெஷன் ஆகி இவங்களும் எதிர்பார்ப்புக்கெல்லாம் ஏமாற்றமாகி அந்த அப்படி ஒரு சோகமான முடிவு ஆவரேஜாக அந்த பொண்ணு பாஸ் பண்ணிட்டு வந்துச்சு. இதுதான் வந்து பவர் ஆஃப் நெகட்டிவ் எக்ஸ்பெக்டேஷனோட முடிவு. எப்பயுமே வந்து நல்லா பண்ண முடியும், உங்களால் பண்ண முடியும், அப்படி தான் நம்ம கொண்டு போகணுமே தவிர பண்ணு பண்ணு திணிக்கக்கூடாது. எப்பயுமே எதையுமே திணிக்கக்கூடாது. ரொம்ப திணிச்சிங்கன்னு சொன்னால் அதனுடைய முடிவுகள் இப்படி தான் இருக்கும். அப்போது power of negative expectation அப்படின்றதுக்கு இந்த கதை ஒரு உதாரணம். நன்றி.